என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக என் பூரண ஆசையை நீ பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். நீ உன் அம்மாவால் உன் வாழ்வில் இருள் நீங்கி இனி உன் வாழ்வு ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்வு நகரப்போகிறது. நம்பிக்கையுடனே மேற்கொண்டு கேள். இந்த நன்னாள் உன் ஆசைகளுடனும் என் நல்லாசைகளுடனும் நீ துவங்க இருக்கின்றாய். இனி உன் வாழ்வில் பயம் இருக்காது. சோர்வு, கவலை, விரக்தி என்று எதுவும் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாது. தேவையற்ற எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு தேவையில்லாத கவலைகளுக்கு உள்ளாக்குகின்றது. என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே கண்மணி. அனைத்தும் அறிந்தவள் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை என்னிடம் வர வைத்தேன். என்னிடம் உன்னை வர வைத்ததற்கான காரணம், என்னிடம் வந்தவர்களின் கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. கஷ்டகாலங்கள் முடிவுக்கு வரும் தருவாயில்தான் என்னை தேடி அவர்கள் வருவார்கள். உன்னுடைய நம்பிக்கையை தொடுப்பாக்கும், உன்னுடைய பொறுமையும் படகாகும். எத்தனை ஆழமான சமுத்திரமாக இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் நீ தானே வந்துவிடலாம். இனி உன்னோடு வருவது உன் அம்மா. பயப்படாமல் இரு, கலங்கிக் கொண்டிருக்காமல் என் மீது நம்பிக்கையோடு எழுந்து வா. என் கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவோ அல்லது தினம் தினம் அழ வைப்பதற்காகவோ என்னிடம் உன்னை வர வைத்தேன். உனக்காக நான் கொடுத்த நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இன்று உன் இல்லத்தில் நீ ஏற்றும் தீபம் உன் வாழ்வில் நான் ஏற்றும் தீபமாகும். இன்று முதலில் நீ கண்ட சோதனைகளை அத்தனையும் கஷ்டகாலங்களிலிருந்து நன்மையை பார்க்க போகின்றாய். நல்ல காலத்தை அனுபவிக்கவும் போகின்றாய். உன் வாழ்வில் இருந்த இருள் நீங்கி பேரொளி வீசப் போகிறது. ஆம் குழந்தையே, நீ ஜெயிக்கப் போகின்றாய். உன் கவலைகளை தீர்த்து வைக்க நான் நேரடியாக உன்னை காண வரப்போகின்றேன். என் வருகைக்காக காத்திரு செல்லமே. இதை நீ அறிந்து கொள்வதற்காக தான் நான் உனக்கு சில அறிகுறிகளையும் சில போது காட்சிகளாகவும் வருகின்றேன். அதையும் நீ அறிந்து கொள். விரைவில் என் அருளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்க விரைந்து வா. உன் மனதிற்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றது என்பதை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் ஆசைகள் நிறைவேற்றுவதற்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே. நிச்சயம் நிறைவேறும். எதை பற்றியும் கவலைப்படாதே. துக்கமும் கவலையும் உன்னை சிறிதும் பாதிக்காமல் நானாக தரும் வரையிலும் சற்று பொறுமையாக இரு. பயத்தையும் பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் உன் அம்மா உன் வாழ்வில் உள்ளார் என்று எல்லாவற்றையும் உன் ஓம் சக்தி நான் பார்த்து கொள்கிறேன் என்று நம்பிக்கையுடனே உன் பயணத்தை தொடங்கு. என் குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய். எப்பொழுதுமே ஒரு புன்னகையை உன் முகத்தில் வைத்திருப்பாய். உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவளுக்கு என்ன, இவள் எப்பொழுதும் சிரித்து கொண்டேதான் இருக்கின்றாள் என்று பொறாமையோடு சொல்வார்கள். கேலியும் கிண்டலுமாக உன் உறவினர்களுடனும் உன் நண்பர்களுடனும் விளையாடிவிட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன் உண்மையான முகத்தை உன் அம்மா நான் அறிவேன்.
தனிமையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய். உன் மனம் முழுவதும் ரணமாக்கி கசக்கி பிழிந்திருக்கும் உன் துக்கம் யாரிடமும் பகிர விரும்பாமல் தனிமையிலேயே அழுதுவிட்டு உன் சோகத்தை கரைத்து விட்டு சென்று விடுவாய். இதுதான் உன் உண்மையான முகம். நீ எத்தனை நாட்கள் குழந்தையே இவ்வாறு நீ வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னையே நீ ஏமாற்றி கொண்டிருப்பாய். யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம். உன்னுடனே உன் நிழலாக வரும் என்னை எப்படி உன்னால் ஏமாற்ற முடியும்? உன் கவலைகளும் கண்ணீரையும் என்னிடம் இருந்து எப்படி மறைக்க முடியும்? தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வீணாகாது. நீ எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய், எதை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது, அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி ஒருமுகப்படுத்தினாலே போதும், நேரமும் சேருமிடமும் நல்லதாய் மாறும். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது, அமைதியான நிம்மதியை தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கின்றாய். நான் மறந்துவிடு என்று சொன்ன பல விஷயங்களையும் நீ அசை போட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். பிறகு ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய்? உன் எண்ணங்களும் யோசனைகளும் அணுகுமுறைகளையும் நீ மாற்று. உன் மாற்றம் உன் வாழ்க்கையை அழகிய பூங்காவனமாய் நிச்சயம் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை. அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல், எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்வில் நிஜமாய் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்து கொள்ளாதே குழந்தையே. எனக்கு என் அம்மா கொடுத்து விடுவாள் என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ ஒன்றை நினைக்கும் பொழுது எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றிவிடும். நீ இனி சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உனக்கானதை உன்னிடமே உன் அம்மா நான் சேர்க்கத்தான் போகின்றேன். உன் அம்மா சர்வ நிச்சயமாய் நடக்கும். இது உன் அம்மாவின் தெய்வ வாக்கு. கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலில் நம்பிக்கையோடு துவங்கு. எல்லாம் நினைத்தபடியே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அம்மா நடத்தி கொடுப்பேன் என்று நம்பு. என் பிள்ளையே, என்றுமே நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு துணையாக நானே இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வழிகளை நான் அறிவேன். ஆறுதல் சொல்லும் தேற்றும் நிலையை நீ கடந்து விட்டாய். ஆறுதலான வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்தும் விட்டாய். உனக்கு நீயே ஆறுதல் சொல்லும் அளவிற்கு மனதைரியமான பிள்ளைதான் நீ. ஆனால் இப்பொழுது உனக்கு ஆறுதல் தேவைப்படவில்லை. உனக்கு இந்த சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளோ அல்லது கண்ணீரை துடைக்கும் விரல்கள் கூட உனக்கு தேவையில்லை. என்னுடைய கவலைகள் கண்ணீரின்றி எல்லாவற்றிலிருந்தும் நானே மீண்டு வருவேன் அம்மா. ஆனால் நான் கேட்ட ஒன்றை மட்டும் கொடுத்து விடுங்கள் என்று முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நான் வெறுமனே உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானம் செய்துவிட்டு நகர்ந்து சென்று விடுவேன் என்று நீ நினைத்தாயா? ஒன்றை புரிந்து கொள். நான் உனக்கு சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, அருள்வாக்கும் அல்ல. நான் உனக்கு தினம் தினம் தருவது தெய்வ வாக்கு.
இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஏற்கனவே கூறியுள்ளது போல என்னை யார் எப்படி வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு நான் அப்படியாகவே மாறிவிடுவேன். என்னை கல் என்றோ சிலை என்றோ நினைத்தால் சிலையாகவே அமர்ந்து விடுவேன். ஆனால் என்னை உயிருள்ள மனிதனாகவோ ஒரு கர்மாவை போக்கும் உறவாகவோ நீ என்னை நினைத்து கொண்டால் உனக்கான அனைத்து துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் ஒளியேற்றுவேன். உன் குருவாக அவதரிப்பேன். அப்படியாக தான் குழந்தையே, நான் உன்னிடம் வந்து சேர்க்கும் வார்த்தைகளும் ஆறுதலாக எடுத்துக்கொண்டால் ஆறுதல் மட்டுமே கிடைக்கும். அவ்வாறின்றி இது தெய்வ வாக்கு என்று புரிந்து கொண்டு அதன் சக்தியை உணர்ந்தால் உனக்குள் அந்த நம்பிக்கை பிறக்கும். இந்த வாக்கு பலிக்கும், பலித்தே தீரும் என்று நம்பிக்கை உனக்குள் வரும். அதன் பின் ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். என் அம்மா தெய்வ வாக்கு தந்துவிட்டார், அது நடந்தே தீரும், இனி எனக்கு என்ன கவலை என்று உற்சாகமாய் உன் கடமைகளை செய்வாய். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கை உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்கென்று. துன்பங்கள் அளவிற்கு மீறி தாங்க முடியாத அளவிற்கு வந்துவிட்டால் நன்றாக புரிந்து கொள், உன் வாழ்க்கையில் உனக்கான பெரும் முயற்சி காத்திருக்கிறது என்று. என் வார்த்தைகள் உன்னை தொடர்ந்து சேர்ந்து விட்டாலே புரிந்து கொள், உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று. உன்னை தேடி அற்புதங்கள் வர துவங்கிவிடும் குழந்தையே. உன் கனவு வாழ்க்கையை பற்றி நினைக்காதே, அது நிச்சயமாக நிறைவேறும். பயப்படாமல் இரு தங்கமே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த செல்வத்தை அடையப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு. நான் கூறுவதை இப்போதிலிருந்தே பலிக்க துவங்கும். உன் மனதிற்குள் நுழைந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நடப்பதையும் பிறர் கேள்வி கிண்டல்களுக்கு உள்ளாக்கி அவமானப்பட்டு நிற்பதையும் உன் அம்மா ஓம் சக்தி நான் அறியாமலா இருக்கின்றேன். என் கண்களை தாண்டி நீ சென்று விட்டாய் என்று நீ நினைக்கின்றாயா? என் பிள்ளையே, உன்னை விட்டு நானும் விலக மாட்டேன். என் கண்களிடமிருந்து நீயும் தப்பிக்க இயலாது. உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் நானே சாட்சியாக இருக்கின்றேன். இனி ஒருபோதும் பொறுக்க மாட்டேன். பிள்ளையே, உன்னை சுற்றி நடந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் பதில் தருவேன். அந்த துஷ்டர்களுக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டுவேன். காலங்களாய் வீழ்ந்தாய், பிரிவுகளாய் உடைந்தாய், வார்த்தைகளாய் வீழ்த்தப்பட்டாய், கண்ணீராய் நனைந்தாய். என் குழந்தையே, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நீ எதற்காக கதறுகிறாய்? என் குழந்தையே, நல்லது உன் வாழ்வில் நிச்சயம் நடந்தே தீரும். உன் அம்மாவின் வாக்கு என்றும் வீண் போகாது, பொய்யாகாது. இந்த ஓம் சக்தி கொடுக்கும் வாக்கு சர்வ நிச்சயமாக பலித்தே தீரும். என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் அம்மா ஓம் சக்தி நானே உன்னுடன் பேச வந்திருக்கின்றேன். என்மேல் நீ எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, நீ எந்த அளவு பக்தியுடனும் பாசத்துடனும் என்னை வணங்குகின்றாய் என்று எனக்கு புரிகிறது. அதனால்தான் உனக்கான வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்கான அற்புதத்தை நிகழ்த்துவதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நாளைக்கு மிகப்பெரிய அற்புதமான விஷயம் நடக்கப் போகின்றது. அதற்கான வேலைகளை எல்லாம் இன்று இரவோடு இரவாக நான் நடத்தப் போகின்றேன். நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த மங்களகரமான நல்ல செய்தியும் உன் செவி வந்து சேர்வதற்கு தயாராக காத்திருக்கின்றது செல்லமே.
இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நண்பர்களோ விரோதியோ யாராக இருந்தாலும் எல்லோரையும் சரிசமமாக பார்க்க பழகிக்கொள் என் செல்லமே. அதில் நீ எந்த வித்தியாசமும் காட்ட வேண்டாம். ஏனென்றால் நீ நண்பன் என்று நினைத்து அதிகமாக பாசம் காட்டுகின்றாய். ஆனால் யார் எப்பொழுது நண்பனாக மாறுவார், யார் எப்பொழுது விரோதியாய் மாறுவார் என்பது உன் கையில் இல்லை. இன்றைக்கு எதிரியாய் இருப்பவர்கள் நாளைக்கு உன் குணத்தை புரிந்து கொண்டு நண்பனாய் மாறலாம். அதனால் தான் சொல்கின்றேன், இந்த கலியுகத்தில் யார் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்கள் என உனக்கு நான் பல முறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். செல்லமே, அதிர்ஷ்டமோ துரதிருஷ்டமோ எல்லாவற்றையும் சமநிலையில் பார்த்து பழகு. நீ நினைத்தது நிறைவேறியவுடன் அது அதிர்ஷ்டம் என்றும், நீ நினைத்தது நடக்காத போது எனது தலையெழுத்து துரதிருஷ்டம் என்றும் நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றாய். எப்பொழுதுமே தைரியமாக இருக்க வேண்டுமே தவிர இந்த தாழ்வு மனப்பான்மை ஒருபோதும் உனக்குள் வரவே கூடாது. என் செல்லமே, அதிர்ஷ்டமோ துரதிருஷ்டமோ எப்பொழுது யாரை வந்து சேரும் என்று நான் அறிவேன். நீ எதை இழந்தாயோ அது உனக்கு ஆகாத விஷயம், உனக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்பதால் தான் நீ அதை இழக்கும்படி நான் செய்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் அதை நினைக்கின்றாய்? நீ எதையெல்லாம் இழந்தாயோ, எதையெல்லாம் விட்டு வருந்தி வேதனைப்படுகின்றாயோ, அதை விட மிகச் சிறப்பானதோ சந்தோஷமானதை அதை விட அதிகமாகவே உன்னிடம் கொடுப்பதற்கு உன்னம்மா ஓம் சக்தி என்னுடைய பொறுப்பு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ, எதையெல்லாம் விட்டு வருந்தி வேதனைப்படுகின்றாயோ, அதைவிட மிகச் சிறப்பானதை சந்தோஷமானதை அதைவிட அதிகமாகவே உன்னிடம் கொடுப்பதற்கு உன்னம்மா ஓம் சக்தி என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது என் செல்லமே. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் போதும். உனக்கு தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய உன் ஓம் சக்தி நான் சொல்வதை நீ கேள். வாழ்க்கை எவ்வளவு முயற்சி செய்தும் நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே அம்மா என்று நீ என்னிடம் கூறுகின்றாய் அல்லவா? யாராவது ஒருவர் கடின உழைப்பும் முயற்சியும் செய்து அவர்கள் வாழ்வில் நல்லது நடக்கவில்லை என்றால் நான் விட்டு விடுவேனா என்ன? நீ கவலைப்படாமல் இரு. யார் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், யார் எவ்வளவு முயற்சி செய்தார்களோ அதற்குடைய காரியங்களை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என்ன ஏதாவது ஒரு தடையோ தடங்கல்களோ தான் வந்து கொண்டிருக்குமே தவிர, யார் முயற்சி செய்தாலும் அதற்கான ஊரிய பலனை, அதற்கான உரித்தான பலனையும் தராமல் நான் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது நீ ஜெயிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ என்மேல் நம்பிக்கை வைத்து எந்த பிரார்த்தனையை கேட்டாயோ அதை நான் உனக்கு நடத்தி கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய உன் அம்மா ஓம் சக்தி இப்பொழுது உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. துன்பம் வந்தாலும் அது நிச்சயமாக முடிந்து போய்விடும் என்ற நம்பிக்கையோடு உண்மையான உறுதியை புரிந்து கொண்டு நீ வாழ்ந்தால் உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் எப்பொழுதுமே இருப்பேன். நீ என் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழலாம்.
இப்பொழுது உன் மனது குழப்பத்தில் உள்ளது. இந்த நேரத்தில் நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் நிதானமாக பொறுமையாக காத்திரு என் செல்லமே. கூடிய விரைவிலேயே உனக்கு நல்ல வழியை நான் காட்டுகின்றேன். இன்றைக்கு உன் மனது மிக கவலையில் உள்ளது என்று எனக்கு தெரியும். இது எல்லாம் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் உனக்குள் எதிர்மறையான ஆற்றல்களும் சூழ்நிலைகளும் நிறையவே நிறைந்திருக்கும். ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது, எதனால் என் வாழ்க்கை இப்படி ஆகுதுன்னு பல குழப்பங்களும் கேள்விகளும் உன்னை ஆக்கிரமிக்கும். இந்த நேரத்தில் நீ தவறாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். எப்பொழுதும் உன்னை காப்பாற்றவும் உனக்கு நல்ல வழியை காட்டவும் உன் தாய் நான் இருக்கின்றேன் என்று நம்பு. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரத்தான் செய்யும். நீ எதை கண்டும் சோர்ந்து போகாதே என் செல்லமே. உன்னுடைய கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நான் ஒருபோதும் நிராகரிப்பதில்லை. நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் கனவுகள் அனைத்தும் நடக்கும்படி நான் முடித்து கொடுக்கின்றேன் என் செல்லமே. நினைத்த எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் நான் மாற்றப் போகின்றேன். உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகின்றாய். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாளை முதலே உனக்கான சந்தோஷமான நாளாக நான் மாற்றப் போகின்றேன். நீயும் நிம்மதியோடும் ஆனந்தத்தோடும் வாழப்போகின்றாய். உன் மன வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு பிரிந்து போய் உன் மனம் சந்தோஷத்தில் ஆனந்தப்படும். உனக்கான விஷயங்களை நான் செய்கின்றேன் செல்லமே. நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ இனிமேல் சங்கடப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக சங்கடப்பட வேண்டும்? நீ இன்று எந்த அளவிற்கு கஷ்டங்களை அனுபவிக்கின்றாயோ அதே அளவு மகிழ்ச்சியை அனுபவிக்க காத்திருக்கின்றாய். நீ என்னிடம் வந்து வேண்டிய எல்லா பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். என் அன்பு குழந்தையான நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் அடியோடு நான் மாற்றி அமைப்பேன். சீக்கிரமே உன் வாழ்வில் நீ பிரகாசமாய் ஜொலிக்கப் போகின்றாய். கடைசி நிமிடத்தில் கூட உனக்கான அதிசயத்தை நான் நடத்தி தர உனக்காக நான் காத்திருக்கின்றேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. இந்த உலகத்தில் நீ எந்த மூலையில் இருந்தாலும், பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் சரி, உனக்கான வெற்றியையும் உன் சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் வர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கவலையின்றி எங்கு வேண்டுமானாலும் போகலாம். நீ செல்லக்கூடிய இடத்திற்கு உனக்கு முன்பாக நான் சென்று இருப்பேன். உன் வாழ்க்கை பாதையில் என்னுடைய துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். என் செல்லமே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும்படி உனக்கான அனைத்தையும் நான் நிகழ்த்தப் போகின்றேன். உன் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அதை நீ அனுசரித்து நடப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் செல்லமே.
அந்த கஷ்டங்களை கடந்து வருவதற்கான வழி தெரியாமல் நீ நின்று தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை பார்த்து கேலி செய்தாலும் கிண்டல் செய்தாலும் அவமானப்படுத்தினாலும் நீ தலை குனிந்து கூனி நிற்பதையும் பார்க்கவா நான் இங்கு வந்திருக்கின்றேன். பயப்படாதே என் செல்லமே, அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் உனக்கான மகிழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் கொடுக்கத்தான் போகின்றேன். இனிமேல் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன். எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அது உன்னை நெருங்க விடாமல் தடுத்து பாதுகாப்பு வேலியாக நான் இருக்கின்றேன். இனிமேல் நீ பயப்படக்கூடாது என் செல்லமே. நம்பிக்கையோடு இப்பொழுது நிம்மதியாக இந்த நாளை கடந்து செல். இந்த இரவுக்கு பிறகு நாளைய விடியலானது உனக்கு வெற்றியின் உதயமாக இருக்கும். இன்றைக்கு நடக்காத விஷயங்கள் நாளைக்கு நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். இனி உனக்கான எல்லாவற்றையும் உன் வாழ்வில் உன்னிடம் வந்து சேர்க்கத்தான் போகின்றேன். இனிமேலும் நீ கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கையின் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அதுதான் உன்னுடைய பலவீனமும். உன்னுடைய ரகசியம் உன்னுடைய பலவீனமாக மாறி அதுவே உன்னுடைய ஆபத்தாக மாறிவிடும். அதனால்தான் உன்னுடைய ரகசியத்தை யாரிடமும் சொல்லி உளறிவிடாதே. ஏனென்றால் இன்று நண்பராக இருப்பவர்கள் நாளை உனக்கு விரோதியாக மாறிவிட்டார்கள் என்றால் உன் ரகசியத்தை உன் முன்னே போட்டு உடைப்பார்கள். அப்பொழுது நீ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நீ சொல்லும் முன்னே யோசித்து இருக்க வேண்டும் தானே. அதனால் தான் சொல்கின்றேன், உன் ரகசியத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு எது வேண்டுமோ, உன் மனதிற்குள் எது உறுத்தி கொண்டே இருக்கின்றதோ என்னிடம் மட்டுமே பகிர்ந்து என்னிடம் மட்டுமே சொல்லிவிடு. கடவுளை மட்டுமே நம்பி என்னிடம் மட்டுமே சொல்லிவிடு. அடுத்தவர்களை ஒருபோதும் நம்பாதே என் செல்லமே. கடவுள்கள் மனித ரூபத்தில் உதவி செய்வார்களே தவிர மனிதர்கள் கடவுளாக ஒரு நாளும் வாழ மாட்டார்கள். அதனால் தான் சொல்கின்றேன், உன்னுடைய ரகசியங்களை அடுத்தவரிடம் பகிர வேண்டாம் என் செல்லமே. என்னை நம்பி என்னிடம் நீ கேட்கும் வேண்டுதல்களை கொடுக்கும் நான் உன்னுடைய மனக்குழப்பத்தையும் உன்னுடைய ரகசியத்தையும் காப்பாற்ற மாட்டேனா? நான் நிறைவேற்ற மாட்டேனா? சரி செய்ய மாட்டேனா? அகில உலகத்தை ஆளும் அங்காள பரமேஸ்வரி நான் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்லமே, எதற்கும் பயப்படாதே, முன்னேறி செல் என் தங்கமே.
என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகவும் உன்னிடம் பல ஆறுதல் விஷயங்களை, முக்கியமான விஷயங்களையும் பேசி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் உன் ஓம் சக்தியான நான் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். என் செல்லமே, இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை நீ பார்க்கத்தான் போகின்றாய். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் இப்பொழுது நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டு பயந்து நீ ஒருபோதும் பின்வாங்க யோசிக்காதே. என் பிள்ளையே, எப்போதும் காற்றை எதிர்த்து கொண்டுதானே வானத்தில் பட்டங்கள் பறக்கின்றது. காற்றின் திசையில் பட்டங்கள் பறப்பது கிடையாது. அதுபோலதான் எல்லாவற்றையும் எதிர்த்து உன்னால் நிச்சயமாக மேலே பறந்து ஜெயித்து நிற்க முடியும். இலைகள் உதிர்ந்து விடுகிறதே என்று மரங்கள் வாடி சோர்ந்து விடுகிறதா என்ன?
போனால் போகட்டும் என மீண்டும் பசுமையான புதிய இலைகளை உருவாக்குகிறது. அதே போலதான் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாண்டி நீ ஜெயிப்பாய் என்ற நம்பிக்கையோடு உனக்கான வேலைகளை செய்து கொண்டு போய்கொண்டே இரு. என் செல்லமே, பிறப்பு இறப்பு மட்டுமே உன்னை தேடி வரும். மற்ற எல்லா விஷயங்களையும் நீதான் தேடி போக வேண்டும். அதற்குள் ஏன் சோர்ந்து போகின்றாய்? உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்காக தானே இந்த ஓம் சக்தி அம்மா நான் ஓடோடி வந்திருக்கிறேன். இனிமேல் எல்லா அதிசயங்களையும் நீயே ஆச்சரியப்படக்கூடிய விதமாய் நல்ல விதமாய் அமைத்து உன் வாழ்க்கையும் அழகானதாக மாற்றப் போகிறேன். சோர்வே இல்லாமல் உனக்குள் ஊக்கமும் தைரியமும் இருந்தாலே போதும் என் தங்கமே. நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சந்தோஷமாக பெற்று தருவேன். பக்குவப்பட்ட உன் மனம் கூட இப்பொழுது எந்த விதத்திலும் சகிப்போ வெறுப்போ கொள்ளாமல் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் தயாராகிவிட்டது. இப்போதெல்லாம் நீ உனது எந்த மன உணர்ச்சிகளுக்கும் அதிக அளவில் இடம் கொடுப்பதில்லை. எல்லாமே நடப்பது போல் நடக்கட்டும், என் ஓம் சக்தி அம்மா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வாய் என முடிவுக்கு தானே வந்துவிட்டாய். யார் நல்ல ஒழுக்கத்தை விதைக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்ல கௌரவமான வாழ்க்கையை பெறுவார்கள். நீயும் அப்படியே பக்தியோடும் மரியாதையோடும் நல்லொழுக்கத்தோடும் நல்வாழ்த்துக்கள். நீயும் அப்படியே பக்தியோடும் மரியாதையோடும் நல்லொழுக்கத்தோடும் நல்வாழ்க்கையை நீ அதிசயத்தில் பார்க்கும்படி அற்புதமாய் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் வந்துவிட்டேன். நாளைக்கு நீ எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை இன்று நீ செய்யும் செயல்தானே தீர்மானிக்கிறது. காலில் முள் குத்திவிட்டது என்றால் உடனே முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் நாம் தான் காலை வைத்து விட்டோம் என்று யார் ஒருவர் யோசித்து தன்னுடைய நடந்து போகக்கூடிய பாதையை மாற்றுகிறார்களோ அவர்கள்தான் புத்திசாலி ஆவார்கள். அப்படியே நீயும் யோசிக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்துவிட்டது என்றால் நாம் ஏதோ ஒரு இடத்தில் தவறு செய்து விட்டோம் என்று யோசித்து நீ செய்யக்கூடிய விஷயத்தையும் போகக்கூடிய பாதையையும் மாற்றி அமைத்துவிடு. என் செல்லமே, நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா, தொடங்கலாமா வேண்டாமா என யோசனை செய்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் சரியாக திட்டம் போட முடியாமல் முடிவும் எடுக்க முடியாமல் திணறுகின்றாய் தானே. இதன் மூலமாக என் வாழ்க்கை மாறுமா, ஏற்றம் கிடைக்குமா என்றெல்லாம் யோசிக்கின்றாய். கவலைப்படாதே. இப்பொழுது நீ என்ன செய்ய போகின்றாயோ அது உன் முடிவு என்பதனை சரியாகத்தான் இருக்கிறது. அதன் மூலமாக உனக்கும் சிறப்பான ஏற்றம் கிடைக்கப் போகிறது. என் செல்லமே, நீ ஆசைப்பட்டபடியே உனக்கான விஷயத்தை இப்பொழுது நீ செய்யலாம். இது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை இதன் மூலம் சந்தோஷமாக மாறும்படியும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ ஆசைப்பட்ட பல நல்ல செயல்களை செய்வதற்காக நான் உனக்கு வாய்ப்புகளை அருள் புரிகிறேன். என் செல்லமே, நீ நினைக்கவோ முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது. இனிமேல் நடக்கப் போகும் அதிசயமான மாற்றத்தால் உன் முகமானது எப்பொழுதுமே புன்னகை பூத்த முகமாய் இருக்க போகிறது. என் செல்லமே, வருடங்கள் மாறினாலும் வாழ்க்கை மாறாமல் எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றேன் என உன்னுடைய கவலைகளையும் வேதனைகளையும் நினைத்து வருத்தப்பட்டாய் அல்லவா? இதோ உன்னுடைய உள்ள குமுறலுக்கான திசையெல்லாம் எப்போதும் மாறப்போகிறது.
பொறுமையோடு காத்திரு. உன் மனதிற்குள் இப்போது நான் பெருமிதமாய் உன்னை வாழும்படி செய்ய போகிறேன். உன் மனம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் இப்போதைய வெற்றி பெறப் போகின்றாய். உன் மனதில் தோரணையாய் தொங்கிக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் அதன் காயத்தை மறைத்து கொண்டு உன்னை விட்டு விலகப் போகிறது. நல்ல பாதை அமைந்து விடாதா, என் வாழ்வில் ஒரு நல்லது நடந்து விடாதா என கலங்கிக் கொண்டு கவலையாக இருந்த உன்னை உனக்காகவே உன் வாழ்வில் மன அமைதியை கொடுக்கும் சீரான சந்தோஷத்தையும் உனக்கு வழங்குவதற்காக நான் வந்துள்ளேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை பாதை வெற்றிகரமாக அமைவதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். பம்பரத்தின் சாட்டையால் சுற்றிவிடப்பட்டது போலதானே உனக்கு எல்லா விஷயமும் எதிர்பார்த்தது போல நடக்காமல் சுற்றி சுற்றி தவறாகவே வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு வேளை நல்ல பொருளாதார வாழ்க்கையில் முன்னேற்றமும் தேவை என்பது எனக்கு தெரியும். நீ விரும்பியது போலவே உன்னுடைய நிதி நிலைமையை மாற்றி அமைத்து அதன் மூலமாக உன் வாழ்க்கையை உயர வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த வேலையும் சரி, நீ ஆசையாய் எதிர்பார்த்த குழந்தையும் சரி, திருமணமும் சரி, கல்வியில் வெற்றியும் சரி, வாழ்விற்கான நல்ல முன்னேற்றமும் சரி, எல்லாமே உனக்கு கிடைப்பதற்கு நான் நல்ல வழியை காட்டுகிறேன். என் செல்லமே, உன்னுடைய பொருளாதார நிலை சீக்கிரமே உயர்ந்து நீ நல்வாழ்க்கை வாழப்போகிறாய். என்னதான் உனக்கு மனதிற்குள் சந்தோஷமாக இருந்தாலும் கூட நான் நினைத்தது எங்கே அம்மா நடக்கிறது, கவலைகளும் மட்டுமே எனக்கு நிரந்தரம் ஆகிவிட்டதே என மனதிற்குள் கண்களில் நீர் ததும்பி மனம் கலங்குவது எனக்கு தெரியும். கலங்காதே என் செல்லமே. பிரம்மாண்டமான மிக பெரிய ஆலமரம் கூட சின்ன சிறு விதையிலிருந்துதான் உருவானதுதானே. அதுபோலதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மிகச் சிறப்பாக தோன்றக்கூடிய விஷயமும் சின்ன சின்ன மாற்றங்களும் கூட மிக பெரிய சந்தோஷமான வாழ்க்கை பாதையை உனக்கு வடிவமைத்து தரும். நீ சுகமாய் சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் துணை நிற்பேன். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் விஷயமும் நடக்க வேண்டும் என அருமையான ஒரு சந்தர்ப்பத்திற்காக தானே நீ காத்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு தெரியும், கலங்காதே என் செல்லமே. என் அருளாலும் இந்த ஓம் சக்தியின் ஆசீர்வாதத்தினாலும் நிச்சயமாக உனக்கு நல்லதே தான் நடக்கும். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நான் எப்பொழுதுமே என்னுடைய தீவிரமான பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை பொய்யாக விடமாட்டேன். நீயும் என்னை முழுவதுமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அதனால் உனக்கான வாழ்க்கையை நல்வழியில் நீ பயணம் செய்யும்படி உனக்கு நான் துணையாய் நான் இருக்கப் போகிறேன். நீ யார் என்பது உனக்கு நிரூபிப்பதற்காக நேரம் வந்துவிட்டது. என் செல்லமே, இப்போது உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்து உன் நிலைமையையும் நான் மாற்றப் போகிறேன். உன் தேவைகளை எல்லாம் அறிந்து நான் உன் பொருளாதார சூழ்நிலைகளை உயர்த்தப் போகிறேன். நீ விரும்பியபடியே எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைப்பதற்கு நான் அருள் செய்ய போகிறேன். என் செல்லமே, உன் குடும்பத்தின் நிலை உன்னால் உயரப்போகிறது. உன்னுடைய செல்வமும் உன்னுடைய வெற்றியாலும் உன் குடும்பத்திற்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். உன் மனது கடாயில் கொதித்து கொண்டிருக்கும் எண்ணெயில் கடுகை போட்டது போல கொதித்து கொண்டிருக்கிறது.
என் தங்கமே, எவ்வளவு கஷ்டங்கள், வேதனைகள், அவமானங்களை பட்ட நீ ஏச்சும் பேச்சும் கூட ஏகப்பட்ட அளவிற்கு வாங்கிவிட்டாய். இதற்கு மேல் என்னால் நிலை கொள்ள முடியாது என்றுதானே வருத்தத்தோடு வேதனையோடும் இந்த ஓம் சக்தியை தேடி வந்தாய். உன் மனதை தளர்த்தி உன் வாழ்வை நீ வெற்றி பெறுவதற்காக எல்லா விதங்களிலும் நான் துணை நிற்கப் போகிறேன். இனிமேல் நீ லட்சுமி கடாட்சத்தோடு உன் வாழ்க்கையும் குடும்பமும் மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாறப்போகிறது. அந்த அதிசயத்தை பார்த்து நீ மனமகிழ்ச்சி அடைய போகின்றாய்.